ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஓகேங்களா? அப்புறம் நாலஞ்சு கேள்விக்கு மெயினாக பதில் சொல்லிடுறேன். ஓகேங்களா?
ம்.
அதில் நம்பர் ஒன் கேள்வி, அக்கா நீங்கள் எக்கோ எடுத்தீங்களா எடுக்கலையா? சும்மா எடுத்தேன்னு சொல்லி உல்டா விட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்க.
<laughs>
இல்லைங்க, எடுத்ததுக்கான வீடியோலாம் நான் எடுத்தேன், என்னால் போஸ்ட் பண்ண இன்னும் நேரம் கிடைக்கல. கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? நேற்று வியாபாரத்துக்கு போனாலும் என்னால் டைம் கிடைக்கல, வந்துட்டு வேலை கரெக்டாக இருந்துச்சு. இன்றைக்குமே
எக்கோ எடுத்தோமா இல்லையான்னு பாக்குறதுக்கு இங்க பாருங்க, மீரா அப்படின்ற ஒரு இதுல தான் போய் பார்த்தா தெரியுதா?
இது பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தாங்க எடுத்தோம்.
ஆ, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல, மீரா ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு எக்கோ எடுத்ததுக்கான ரிசல்ட்டை பாருங்க.
ஏன்னா ஆ
எப்படிமா
உங்கள்கிட்ட போய் சொல்லி நாங்கள் என்னங்க பொதிய பிடிக்க போகிறோம்? எங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் ஆரோக்கியத்துக்கு எடுத்தால் எங்களுக்கு நல்லது. அதில் ஒரு
இங்க பாத்தீங்களா, எக்கோ டெஸ்ட் எடுத்து அந்த எக்கோ டெஸ்டோட ரிசல்ட் தான் இது.
அதில் பேர் ராஜான்னு இருந்தா பார்த்துக்கோங்க, இருக்கும் அல்ல
எக்கோ டெஸ்ட் பேரு ராஜா தாருங்க, மிஸ்டர் ராஜா தெரியுதுங்களா?
நம்பரு.
மிஸ்டர் ராஜான்னு இருக்குது பாருங்க.
அதாவது இதை இப்போ உங்களுக்கு காமிக்கணும், ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட ஸ்திரம் பார்க்குற உறவுலே கேட்கவும் எனக்கு கொஞ்சம் அது சங்கட்டமாயிடுச்சு. அதாவது நம்மளை இத்தனை வருஷமா மூணு வருஷமா தொடர்ந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு அண்ணாவுங்க அக்காவுங்களும் இந்த இது இந்த விஷயத்துக்கு ஒரு பொய் சொல்லுவாங்களான்னு யோசிக்காம கேட்டீங்க. விருப்பம் இருந்தால் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால தான் நான் காமிச்சேன்.
கண்டிப்பா கண்டிப்பா தப்பு கிடையாது இருந்தாலும்
அதை வந்து ஆர்டராக கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஒரு எப்படி சொல்றது, அன்பா கேட்டனால நான் காமிக்கணும்னு தோணுச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அது போனவங்க ஒன்றும் பிரச்சனை ஒண்ணுமே இல்லை.
ஓகேங்களா?
அதுவும் இல்லாம இன்னொரு ஒரு கேள்விமா என்னன்னு கேட்டா இதே சம்மந்தப்படுத்துறது தான், அதனால இதோட சொல்லிக்கிறேன்.
ஆ
ஓகேவா? எக்கோ டெஸ்ட் நாங்க எடுத்திருக்கோம், எடுத்ததுக்கான ரிசல்ட் உங்கள்கிட்ட காமிச்சாச்சு ஒண்ணு. இன்னொன்னு வந்து அண்ணா வந்து நான் நேற்று பேசும்போது மைல்டு அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் என்ன சொன்னேன்னா, டாக்டரை போய் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த டயத்துல உங்களுக்கு நெஞ்சொலி வந்துச்சே நைட்டு, அது வந்து மைல்டு அட்டாக்காக இருக்குமோ அப்படின்றதுக்காக நம்ம ஒரு டெஸ்ட் எடுப்போம், அது சந்தேகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக டெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி அவர் பண்ணுனது. அதனால ஒரு இதுதான், அவர் எடுத்து பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே வரல, எங்க ரிப்போர்ட் படி எந்த பிரச்சனையுமே இல்லைன்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், இப்போ இப்போ இந்த உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் என்னோட நெஞ்சில வந்து ஒரு ஒரு அஞ்சாறு கிலோ கல்லை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பாரமாவே இருக்கு, அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அது இவங்க கேட்டாங்க, எங்க ஒண்ணுமே பிரச்சனை இல்லைன்றீங்க, எந்த ஒரு ஹார்ட்ல heart level, heart beat, blood circulation எல்லாமே நார்மல்ல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, இருந்தாலும் அந்த துடிப்பு எதனால வந்துச்சு அப்படின்னு சாந்தா கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமா டாக்டர், இப்போ வரைக்கும் நீங்க எனக்கு வந்து ஒரு மாதிரி க கல்லை தூக்கி வச்ச மாதிரியே தான் இருக்குது, என்ன காரணம்னு எனக்கு தெரியல, அதுக்கு என்ன காரணம் தெரியும் போது அவர் சொன்னாரு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், ஒரு மன அழுத்தத்துல நீங்க இருக்கீங்க. நான் என்ன மன அழுத்தத்துல நான் என்ன மன அழுத்தத்துல இருக்கிறேன்னு எனக்கே தெரியல.
மன அழுத்தத்துல என்ன இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. பொண்டாட்டி அழகுல குறவா?
இல்ல ஆரோ ஆரோக்கியத்துல குறவா, இல்ல அக்கறையில குறவா, எதுல குறை?
ம். ஆனா, ஏதோ ஒண்ணுல மன அழுத்தத்துல இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல ஏதாச்சும் டென்ஷன்ல இருப்பீங்க. அதனால கொஞ்சம் அந்த மட்டும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருங்க. அதனால வேற பிரச்சனை ஒண்ணும் இல்லைன்னா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர். உங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னு தோணுதுல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா கவலைப்பட்டு இருக்கீங்க, டேக் it ஈஸியா போய்கிட்டே இருங்கன்ட்டாங்க. சரி, அதனால வந்துட்டோம். அப்புறம் அவங்க ஒரு சொன்ன விஷயம், நீங்க எங்களுக்கு மருத்துவ ரீதியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, உங்களுக்கு அந்த நேரத்துல எதுக்காக அப்படி தூக்கி போடுது, எதுக்காக ஒரு இந்த மாதிரி வருதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய விருப்பத்திற்காக நம்ம ஒரு சிப் அந்த இடத்துல ஒரு சர்ஜரி மாதிரி பண்ணி சிப்பை பொருத்தி வச்சிருவோம்.
அவங்க சொன்னது
அந்த மாதிரி துடிப்பு வரும் நேரத்தில் எதுக்காக வந்துச்சுன்னு அது ரெக்கார்ட் பண்ணிரும். ஏன்னா உங்களுக்கு நைட்ல தான் வருதுன்னு சொல்றீங்க, வந்த நேரத்துல துடிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வருவீங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் துடிப்பு வருதோ வராதோன்னு உங்களுக்கு எங்களுக்கு தெரியல. அந்த நேரத்துல எங்களால் டெஸ்ட் பண்ண முடியாது. இந்த சிப்பை பொருத்திட்டோம்னா துடிப்பு வர்ற நேரத்துல அது ரெக்கார்ட் பண்ணிரும். நாங்க எதுனாலன்றதை நாங்க இங்க பார்த்து சொல்லிடுவோம்.
அதாவது மூணு நாள் நம்ம அங்கே ஆஸ்பத்திரியில இருக்கணுமா, அந்த இது வைக்கும்போது மூணு நாளைக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு விட்டதுக்கு அப்புறம் நம்ம ஆறு நாளா ஏழு நாளா இங்கே இருக்கணுமா.
ஆறு நாள் மூணு
அதுக்கப்புறம் அது டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே கூப்பிடுவாங்கன்னா மறுபடியும் போய் ஒரு சின்னதாக அதை எடுத்து எடுத்து வெளியில எடுக்கலாம்.
சர்ஜரி மாதிரி பண்ண வச்சோன்னா அப்ப நான் சொன்னேன், எப்ப நல்லா இருக்க உடம்பு எதுக்கு நம்ம கிழிச்சு எடுத்துக்கிட்டு தேவையில்லாத வேலை, அது வரும்போது பார்த்துக்கோ. தான் பார்த்த வரைக்கும் அந்த இசி இசிஜி பார்த்தாச்சு, பிளட் டெஸ்ட் பார்த்தாச்சு, எக்கோ எடுத்து பார்த்தாச்சு. அது வரைக்கும் ஹார்ட் லெவல், ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அப்புறம் எதுக்கு நம்ம தேவையில்லாம இது
அப்புறம் sugar, cholesterol, uric acid, thyroid, E test எல்லாமே எடுத்தாச்சுங்க. அது எல்லாமே நார் நார்மலு.
எல்லாமே லெவல்ல தான் இருக்கு, நார்மலா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை.
கொலஸ்ட்ரால் மட்டும் கொஞ்சம் ஒரு நாற்பதோ நாற்பதோ என்னமோ கூட இருந்துச்சு.
ஒரு ஃபார்ட்டி இரநூத்தி நாற்பது இருக்கு. ஆமாப்பா, நாற்பத்தி ஏழோ நாற்பதோ என்னமோ கூட இருக்கு.
அதை மட்டும் குறைச்சிக்கங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அதிக மாதம் டேப்லெட் எடுத்துக்க வேண்டாம், ஒரு மாதத்துக்கு டேப்லெட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஃபுட்டுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டா இருந்தீங்கன்னாக்க சரியா போயிரும் சொன்னாங்க. அதை தான் சொல்லியிருந்தேன், எனக்கு மைல்டு அட்டாக் வந்துருச்சுன்னு சொல்லல. அதுல இருந்து நேற்று நிறைய பேர் என்ன மைல்டு அட்டாக் வந்துருச்சுன்னு சொன்னீங்களே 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 அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டீங்க.
இப்படி வச்சிருக்கவங்கள தூக்கி வெயிட் எடுக்க வச்சுக்கிட்டு இருக்கியே.
வெயிட் எடுக்கிறதுன்றது வந்து நாங்க சாதாரணமா எல்லா வியாபாரிகளுமே ஒரு வியாபாரம் கிடைச்சிச்சுன்னா வெப்பராளத்துல தூக்கி கொண்டு திருப்பி வாங்கி வச்சிருவாங்கன்னு பண்ற வேலை தான்.
ஆனா நேத்து வாஷ் மாடியில அறுபத்தி ஆறு கிலோ என்னமோ அவரே தூக்கி தான் வச்சிருந்தாரு, கல்லடக்கம் தூக்கி வச்சிருந்தாரு.
நேற்று அந்த வாஷிங் மிஷின் ஒரு எழுபது கிலோ இருந்துச்சு. நாங்க ம்
அது வேற விஷயம்.
ஆமா,
அது மாடியில இருந்துச்சு. மாடியில இருந்து இற இறக்கணும்.
ரெண்டு பேருமே சிரமப்பட்டு தான் இறக்கிட்டு வந்தோம். ஏன்னா அவர் வந்து டைல்ஸ் உடஞ்சிடக்கூடாதுங்கிறாரு, இதை இப்படி மாத்திராதீங்கன்றாரு, அப்படி மாத்திராதீங்கன்றாரு. நாங்க எப்படியோ ஒரு சர்ச்சை எடுத்து பிடிச்சு வந்துட்டோம்.
அதிக லாபம் கிடைக்காது அதுல.
வீட்டு வெளியில இருந்து வண்டிக்குள்ளதான் நான் தூக்கி போட்டேன், வேற ஒண்ணுமே செய்யல.
ஆஹ் அதிக லாபம் அதுல கிடைக்காது. முந்நூறு ரூபா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
ஒரு நானூறு ரூபா கொடுத்து வாங்கினா எழுநூறு ரூபாய்க்கு சிலப்போ நல்லா செம்பா இருந்தா எழுநூறு ரூபா கிடைக்கும். செம்பு இல்ல அலுமினியமா இருந்துச்சுன்னா ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் கிடைக்கும்.
ம்
ஸோ இரநூறு ரூபாய் லாபத்துக்கு தான் அந்த கஷ்டப்பட்டோம், அது வேற விஷயம். இருந்தாலும் சரி அதையும் வச்சுட்டு வந்தோம்னா வேற ஒரு வியாபாரி அதுக்காக போவாங்க. அதுக்காக போனாங்கன்னா அதை எடுத்து இன்னொன்னு எடுத்து அப்படியே அவங்க பரிச்சயப்பட்டுருவாங்க.
நம்ம வாடிக்கை போறோம்ல.
நம்ம வாடிக்கை போயிருப்போம். பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா போனாலும் ஆஹ் என் வீடு மாதிரி உள்ள ஏறி இறங்கி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு இந்த கேரளாவில் நிறைய வீடுகளில் பரிச்சயப்பட்டிருக்கேன், அதாவது பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன். அந்த ஒரு சந்தர்ப்பத்தை இன்னொருத்தவங்க போனாங்கன்னா மிஸ் ஆயிருமேங்கிறதுக்காக ஒரு பொருளையும் நாங்கள் விடாம அந்த டயத்துல எடுத்துக்கிறது, அதுதான் மெயின் ரீசனாக இருந்துச்சு.
ம்
மற்றபடி முத்துவை வெயிட் தூக்க வச்சு நான் ரசிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. ஏங்க உங்களை விட அதிக பாசமும் அதிக அக்கறமும் என் உசுரே அவர் தாங்க. நான் எப்படிங்க அந்த செயலை செய்ய விட்டுக்கிட்டு இருப்பேன், உங்களுக்கு சொல்லியே தெரியணும்.
ம்
என்ன இருந்தாலும் என் மேல கொஞ்சம் வெறுப்பு இருக்கவர்கள் தான் இந்த மாதிரி கமெண்ட்லாம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்க வெறுப்பு இருக்கிற எல்லா உள்ளங்களுக்கும் நான் சொல்லிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான். ஆஹ் எனக்கு எல்லாத்தையும் விட, என் பிள்ளைங்களை விட எனக்கு அதிகமாக பிடிச்சது என் முத்துவை தான். ஸோ என் கண்ணை நான் கண்ணுக்கு கண்ணா கண்டிப்பாக பார்த்துப்பேன், அதில் ஒரு டவுட்டும் கிடையாது. உங்கள் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் எதுவாக இருந்தாலும் முத்தின் மேல் உள்ள பாசத்துல சொன்னாலும் சரி, என் மேல உள்ள வெறுப்புனால மறுபடியும் என்னை காயப்படுத்தினாலும் சரி, நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஏன் தங்கத்தை நான் பார்த்துப்பேங்க, கண்டிப்பா பார்த்துப்பேன். ஓகே, நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா பார்த்துப்பாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து வியாபாரத்துக்கு போகும்போது உங்க வியாபாரத்துல பாம்பு எதையாச்சும் நீங்க பார்த்துருக்கீங்களா? பாம்பு வியாபாரத்தோட வியாபாரமா எடுக்க பிறக்கும் போது பாம்பு உள்ள பூந்து போயிருக்கா? அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? அதை கண்டிப்பா நீங்க வீடியோல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரெண்டு ட்ரிப் எங்களுக்கு நடந்திருக்குது. ஒரு ட்ரிப் சாந்தா பாம்பை தோல்ல வச்சு தூக்கிட்டே வந்திருக்கிறாங்க.
தூக்கிட்டு வந்தேன். தூக்கிட்டு வந்து வீட்டுல கொட்டும் போதுதான் பாம்பு இருந்ததே எங்களுக்கு தெரிஞ்சு மேட்ரு.
ஆ. ம்.
அது வரை நான் வியாபார காட்டுல எடுத்திருக்கேன். கையை விட்டு அதை கையை விட்டு இப்படி கிண்டியெல்லாம் பார்த்தேன், நல்லா அடக்கையா அப்படின்னு சொல்லி கிண்டியெல்லாம் பார்த்தேன்.
அடக்கன்னா பாக்கு, நல்லா பாக்கா காய்ச்சுங்க.
பாக்கு ஒரு வீட்டுல பாக்கு கொடுத்தாங்க. தொழுத்துன்னா நம்ம மாட்டு கொட்டாக மாதிரி ஒரு கொட்டையில வச்சிருந்தாங்க சாக்குல. அந்த சாக்குல இருந்து அடக்கருக்கு எடுப்பியான்னு கேட்டாங்க. நான் எடுப்பேன்னு சொல்லி போய் எடுத்து கையை கொடுத்து பார்த்தேன், நல்லா அடக்கையான்னு. அள்ளி போட்டுட்டு முடிச்சு போட்டுட்டு தூக்கி வெயிட் போட்டு காசு கொடுத்துட்டு ஆஹ் வண்டியில தூக்கி போட்டது நான் தான். அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ரோட்டு கொண்டு வந்து செமந்து வைக்கணும், அங்கேயே கொண்டாந்து வச்சது நான் தான். கடையில இருந்து வண்டிக்கு தூக்கி போட்டு கடையில அவுக்கும் போதுதான் கடைக்காரன்
கடையில பார்த்தேன். கடையில நான் எதேச்சும் எதுன்னு பார்க்க வேற சாக்கில் கொட்டலான்னு அவுத்து பார்த்தேன்.
வேற சாக்குல கொட்டலாம்.
மேலாப்புல சுருண்டு கிடந்தாங்க. பெ- நல்ல பெரிய பாம்பு தான். அப்ப நான் என்ன நினைச்சேன், டபக்குன்னு அப்படியே மூடி கட்டிட்டேன். அப்படியே சாக்கோட மேலாப்புல தான் பார்த்தேன், பார்த்தோட திருப்பி கட்டிட்டேன். கட்டிட்டு வண்டிக்குள்ளே வச்சு அணக்காம கொண்டுட்டு வந்து இங்கிட்டு தள்ளி வச்சு, நம்ம கோட்ரஸ் கீழே இருந்தோம் அப்போதைக்கு, அந்த கோட்ரஸ் கிட்ட அவுத்து விட்டு கொட்டுனோடனே பாம்பு சரட்டுன்னு ஓடுச்சு. அப்படியே தண்ணிக்குள்ள வச்சுட்டு ஓடிடுச்சு.
அப்ப கடைக்காரன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்க ஓனர் சொன்னது, சாந்தாவுக்கு ஆயுசு நூறு இல்லைன்னா தோல்ல செமந்துக்கிட்டு வருவியா,
ஆயுசு கெட்டி இல்லாட்டி தோல்ல சுமந்துட்டு வரும்போதே காதை கடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
கடிச்சிருக்கணும் அப்படின்னாரு. மட்டுக்கும் இவர் தான் கட்டுனாரு, நான் கட்டாம தான் தோல்ல தூக்கிட்டு வருவோம்.
ம், ம்.
எந்த சாக்கையுமே இப்ப நீங்க வியாபார கட்டில பாத்தீங்கன்னா மேக்சிமம் நாங்க கட்டுறது கிடையாது. அப்படி அப்படியே தோல்ல தூக்கிட்டு வந்து வண்டிக்கிட்ட போய் முத்து தான் கட்டி கட்டி மேல போடுவாங்க. ஆஹ் அப்படித்தான் இருந்துச்சு. சரி, நமக்கு ஆயுசு இருக்குங்க, இருக்கிற வரைக்கும் வாழ்வோங்க, இருக்கிற வரைக்கும் அங்க இது பண்ணுவாங்க, நச்சல் கொடுப்பாங்க.
ம். <laughs> அப்புறம் இன்னொன்னு ரெண்டு சொல்லியிருந்தோம். ஒண்ணு இந்த மாதிரி ஆயிருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வியாபாரம் எடுக்கும் போதே ஒரு டப்பாக்குள்ள இந்த மாதிரிலாம் கிடக்கும். நம்ம ஏதாச்சும் தட்டுட்டு அது கை வச்சு எடுக்கும்போது சில பேர் டப்பாக்குள்ள கிடக்கும். ஆஹ் நேத்து ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஒரு வீ- அந்த வீட்டுல வாஷிங் மிஷின் எடுக்க போன வீட்டுல மாடியில தான் போய் எடுக்க போனோம். அப்போ ஒரு பெரிய கார்போர்டு பெட்டியில இருந்துச்சு. ஆஹ் அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட ஹெல்மெட் இருந்துச்சு. அந்த ஹெல்மெட்டுக்குள்ள இருக்குதுன்னு அந்த ஹெல்மெட் எடுத்து பார்க்காக்க ஒரு சி- தேனி கூடுன்னு நாங்க நினைச்சிட்டோம். தேனி கூடுன்னு நினைச்சிட்டு, என்ன தேனி கூடா இருக்கான்னு ஒரு தட்டு தான் தட்டுனேன். ஒரு பெரிய ஒரு வ- அதுக்கு பேர் என்னமோன்னு சொல்லுவாங்க, அத செலந்தி இல்லம்மா, அதுக்கு பேரு அது என்ன வண்டு, ஆஹ் சோ, ஆஹ் கட கடந்தேழு கடந்தேழு ஆஹ் கடந்தேழு
செலந்தியா இல்ல ஆஹ் தே ஏதோ ஒரு வண்டு சரட்டுன்னு பறந்து போயிடுச்சு. கடந்தேழு போய் அது பறக்கவும் நிறைய குஞ்சு குஞ்சு இதெல்லாம் பறந்துருச்சு. ஐயோ அப்பா
பறந்து வச்சு நாங்க திதறி அடிச்சுட்டு பார்த்து அப்படியே கமுத்து வச்சு பெட்டியை போட்டு மூடிட்டோம்.
மூடிட்டேன். நான் சொன்னேன், என்ன சும்மாவே நேரம் சரியா இல்ல.
முகத்துல முகத்துல கடிச்சு வச்சுட்டா என்னங்க. இதனாலதான் நம்ம ஒ- ஒரு டக்குன்னு போய் எதையுமே நான் இப்பதான் சாந்தா சொல்ல சாந்தா தான் அந்த ஹெல்மெட்டை பெரட்டினது. நான் சொன்னேன், எதுவுமே ஒரு பெட்டிக்குள்ள இருக்கும்போது டபக்கு டபக்குன்னு செய்யாத, ஒரு சுருண்டு பாம்பு கூட சுருண்டு கிடக்கலாம் செய்யலாம், நம்ம தானே மேக்சிமம் என்னைத்தான் சொல்லுவாங்க, அது கையை விடும்போது பார்த்து விடுங்க முத்தே, பார்த்து விடுங்க முத்தேன்னு சொல்லுவாங்க. நேற்று இவங்க அவசரப்பட்டு கடுந்தல் ஒண்ணு பறந்ததோட ஒரு சின்ன சின்ன ஈஸியா நிறைய வந்துச்சு. கருந்தேள் கூடு தான் பெரிய கூடா இருந்துச்சு. ஹெல்மெட் மொத்தம் கருந்தேள் கூடா இருந்துச்சு. கமுத்துருந்தனால நமக்கு தெரியல. அப்புறம் எடுத்து முடிச்சுட்டோம். அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் எங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்கு. எல்லா பாத்திர வியாபாரிகளுக்கும் அனுபவப்பட்டிருக்கலாம். ஆனா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பட்டதை நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டோம்.
அப்புறம் வியாபாரத்துக்கு போன இடத்துல எப்பயாவது தங்கம் கிடைச்சிருக்காக்கா, ஏதாவது தங்கம் எடுத்திருக்கீங்களான்னு கேட்டீங்க.
ஓகேவா?
இது வரைக்கும் கிடைக்கலங்க. எனக்கு கிடைச்ச ஒரே தங்கம் எழுபத்தஞ்சு கிலோல இந்த தங்கம் தான். இந்த தங்கத்தை யாருக்கும் விற்கிற மாதிரி இல்லை.
அல்ல இது ஒரு இது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிடைக்கும் போது நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோல தான் இருந்திருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சான்னு நினைச்சிடாதீங்க. அதுக்குள்ள பத்தொன்பது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. லவ் பண்ண காலத்துல சொல்றேன், அங்கிட்ட அஞ்சு வருஷத்துல.
ம்
அப்ப அப்ப பாத்தீங்கன்னா பத்த ஒரு இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோல தான் இருந்திருப்பா. பருவ வயசு இல்லையா, பன்னிக்குட்டி கூட கொஞ்சம் பக்குவமா தான் இருக்கும்.
ம் பருவ வயசுலன்னு சொல்லி விட்டுப்புட்டு.
நானும் தான் நானும் தான் என்னையும் தான் சேர்த்து சொல்லிக்கிறேன்.
ம் சரி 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 சரி.
ஆஹ் சின்ன வயசுல சிக்குடு தான் இருப்போம். கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் எல்லாம் முத்தி போய் தான் இருப்போம். அட்ஜஸ்ட் பண்ணிதான் ஆகணும். சரி, வயசுல
அந்த இடத்துல நாங்க வந்து எப்படி சொல்றது, அந்த நேரத்துல ஆஹ் இருபத்தி அஞ்சு இப்ப என்னம்மா சொல்ல வந்தோம்? இல்லம்மா தங்க தங்க அந்த இடத்துல என்னையத்தான் கிடைச்ச தங்கம் சொன்னாங்க.
எழுபது தங்கம் தங்கம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி
நாங்க வியாபார காட்டுல ஒரு தங்கம் கிடைச்சு.
எனக்கு ஒரு தங்கம் இது வரைக்கும் எனக்கு ஒரு தங்கம் கிடைச்சது கிடையாது.
இந்த வெள்ளியில வந்து இந்த சின்ன சின்ன கொலுசோட முத்து இந்த மாதிரி வியாபாரம் தெரியும் போது கீழே படக்கும் வச்சா அதெல்லாம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு.
ஆனா வெள்ளி கிடைக்கு, ஆஹ் அருணா கொடி, ஆஹ் வெள்ளி முத்து இதெல்லாம் கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம், பணம் கிடைச்சிருக்கு. ஒரு பேர்ஸோட ஒருத்தவங்க பேப்பர் எனக்கு கொடுத்தாங்க.
ம்
பேப்பர் கொடுத்தப்ப அந்த பேர்ஸ் வச்சிருந்தாங்க. பேர்ஸுக்குள்ள பணம் நிறைய இருந்துச்சு. நான் அந்த பணத்தை பேர்ஸை எடுத்து வந்து கடையில சொல்லிட்டு யாராவது கேட்டு வந்தாங்கன்னா நான் கொண்டு போயிருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களே எனக்கு கால் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு வரதுக்குள்ள அவங்களே எங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க.
எப்படின்னா, சாந்தா நான் உனக்கு பேப்பர் கொடுத்ததுல பர்ஸ், ஆமாங்க பர்ஸ் இருக்கு அப்படின்னு, கடையில கொடுத்து வச்சிருக்கேன், நீங்க போய் வாங்கிக்கங்க அப்படின்னு.
பேப்பர் கொடுத்ததுக்குள்ள பர்ஸ் இருந்துச்சுப்பா அப்படின்னு. ஆமா இருந்துச்சு, கடையில இருக்குன்னு சொன்னோம். அப்ப அவங்களே கடையில போய் வாங்கிட்டாங்க.
நன்றி நன்றி. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வீட்டுல எனக்கு தாங்க வியாபாரம் கிடைக்குது.
அந்த வீட்டுல எங்களுக்கு தான் முத முத நாங்க அந்த வீட்டுல எடுத்துருக்கிறோம் வியாபாரம்.
கிட்டத்தட்ட ஆஹ்
ஒரு பெட்ரோல் பம்பு நாங்க வியாபாரம் எடுப்போம் பாத்தீங்களா? நாங்க பெட்ரோல் பம்ப்லாம் எடுப்போம் பார்த்துருப்பீங்க. அந்த பெட்ரோல் பம்புக்காரவங்க தான் அந்த பேப்பரோட வச்சுட்டு நீ பாத்தியா எங்கிட்ட போட்டுட்டியான்னு கேட்டாங்க.
பாத்தியா என்னன்னு தான் கேட்டாங்க. என்கிட்ட தான் இருக்கு, இப்ப பேப்பர்ல தான் இருந்துச்சு. நான் பேப்பரோட எப்பவும் மேக்சிமம் சாக்கோட தூக்கிடுவேன். இன்னைக்கு சாக்கு வேணுங்கிறதுக்காக குடஞ்சனால எனக்கு கிடைச்சிச்சு, இல்லைன்னா சான்ஸ் இருந்திருக்காது.
ம்
கடையில கொடுத்து வச்சிருக்கேன், நீங்க கடையில போய் வாங்கிக்கோங்க.
எவ்வளவு பணம் உள்ள இருந்துச்சுன்னு கூட நாங்க பார்க்கல.
எவ்வளவு ஆஹ்
பர்ஸை பார்த்தோம், பணம் உள்ள இருந்துச்சு. ஏன்னா ஒரு நூறுரூவா தாள் இரநூறுவா தாள்லாம் இரநூறுவா எல்லாம் இப்போ வந்தது. நூறுரூவா தாள் ஐம்பது ரூபா தாள் நிறைய இருந்துச்சு. அப்படியே எடுத்து அவங்க கொடுத்து ஒரு கவர்ல போட்டு மடிச்சு சுத்தி கொடுத்தோம். அப்படியே வச்சா கூட எதுவும் எடுத்துட்டோம் சொல்லிடுவாங்கன்னு ஒரு கவர்ல போட்டு சுத்தி எங்க கொடுத்தோம். அவங்க வீட்டுக்கு கூட வரல, வந்ததோட கால் பண்ணாங்க. திருப்பி அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொன்னா அவங்க போய் வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அன்னையில இருந்து என்ன அந்த நம்பருக்கு எப்போ இருந்தாலும் சின்ன ஒரு பத்து கிலோ பேப்பர் இருந்தா கூட கால் பண்ணி சாந்தா பேப்பர் இருக்கும் வந்து எடுத்துட்டு போன்னு சொல்லி நமக்கு தான் கொடுப்பாங்க.
நம்பிக்கை வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ம்
நம்பிக்கை வந்து ஒரு ஆளு மேல வந்துருச்சுன்னா எந்த சூழ்நிலையும் அந்த நம்பிக்கையை உடைக்க கூடாது. உடைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா நடந்துக்க கூடாது. கண்டிப்பா
ஆஹ் நம்மளை நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு துரோகமும் பண்ணக்கூடாது. அதுதான் மெயினான ஒரு விஷயம். அப்ப நீங்களே நம்பிக்கை துரோகம் பண்ண எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க இது வரைக்கும் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணலைங்க, பண்ணவும் மாட்டோம்.
கண்டிப்பா மாட்டோம் கண்டிப்பா.
எங்களை அவங்க வேணா தப்பா புரிஞ்சுக்கிட்டு போயிருக்கலாமே தவிர நாங்க கண்டிப்பா யாரையும் ஏமாத்தணும்னு நினைச்சதே கிடையாது, மனசளவுல கூட. ஓகேங்களா?
ஓகே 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 சரி, நாங்கள் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம்.
சரி, முடிஞ்ச மட்டும் கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கோம். நாங்கள் இன்னைக்கு வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். முத்துக்கு சேமியா உப்புமா சாப்பிட்டு அவர் கிளம்பிட்டு, நான் கூட குடிச்சிட்டு நானும் கிளம்புறேன்.
ஆமா, நிதி பிரகதியை கொண்டு போய் ஸ்கூல்ல விடணும். ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டு தான் நாங்க கிளம்ப வேண்டியிருக்குது. ஓகேவா?
வியாபாரத்துக்கு போயிட்டு என்ன ஏதுங்கிறத வியாபார காட்டில் வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய் பாய் பாய்.
பாய்.